ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும். ஆம் தேவ ஜனமே, கடைசி நாட்களிலே மனுஷர்கள் தற்பிரியராய் மாறிவிடுவார்களாம். கர்த்தர் என்ன செய்தார் என்று சொல்லி நன்றி இல்லாதவர்களாக, தங்களை குறித்தே மேன்மையாக எண்ணிக்கொண்டிருக்கிறவர்களாக, தங்களுடைய தேவைகளை மாத்திரமே இதோ செய்து முடித்தவர்களாக நாம் மாறிவிடக் கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் அழகாய் சொல்லுகிறது. ஆனால் கடைசி நாட்களிலே நாம் தற்பிரியராய் நாம் மாறிவிடுவோமா? ஆண்டவருடைய கட்டளை, இரண்டாவது கட்டளை, பிரதான கட்டளை என்ன? உன்னை நீ நேசிப்பது போல பிறரையும் நேசி என்று சொல்லுகிறார். இந்த கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுகிறோம். இந்த வருடத்தை நாம் முடிக்க போகிறோம். புதிய ஆண்டுக்குள்ளாக செல்லுகிறோம். மற்றவர்களுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? தற்பிரிய, என்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நான் நன்றாக இருக்க வேண்டும், சுகத்தோடு இருக்க வேண்டும், பலத்தோடு இருக்க வேண்டும், என்னுடைய உறவுகள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், லட்சாதிபதியாக ஆக வேண்டும் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோமே ஒழிய, என்ன என்னோடு கூட என் ஏரியாவில் இருக்கிற ஜனங்கள், என்னோடு கூட என் பட்டணத்தில் இருக்கிற ஜனங்கள் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரே தேவன் என்று அவர்கள் அறிக்கை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்களாகவும், கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே அவர்களுக்கு தேவன் நல்லவர் என்று சொல்லி உதவி செய்கிறவர்களாகவும் இருந்தீர்கள் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். நமக்கு புதிய ஆடைகளை வாங்கி கொள்ளுகிறோமே, என் தேவன் நல்லவர், இந்த வருடத்தை எனக்கு நன்மையினால் முடித்து கொடுத்தார் என்று சொல்லி எத்தனை பேர் பிறருக்கு ஆடைகளை வாங்கி கொடுத்து பிறரை மகிழ்ச்சியோடு வைத்துக் கொள்ளுகிறவர்களாக மாறினீர்கள் என்று சொல்லி யோசித்து பாருங்கள். இது கடைசி காலமாக இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு என்று சொல்லி எல்லாவற்றையும் கட்டி அணைத்துக் கொள்ளுகிறீர்களோ அப்பொழுது நினைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வாழ்நாட்களில் நீங்கள் கடைசி நாட்களிலே இருக்கிறீர்கள் என்று சொல்லி. தேவனை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகிற நாம், தேவனுக்காக எல்லா காரியங்களையும் செய்கிற நாம், அதே நேரத்திலே மனிதனையும் நாம் நேசிக்க வேண்டும். இந்த உலகத்திலே கர்த்தர் ஏன் நம்மை மாத்திரம் ரட்சித்திருக்கிறார் தெரியுமா? நம்மை மாத்திரம் எதற்காக இந்த வேதத்தை நம்முடைய கரங்களிலே கொடுத்திருக்கிறார் தெரியுமா? அநேக ஜனங்களை காட்டிலும் நாம் மாத்திரம் ஏன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்காக மாத்திரம் அல்ல, இந்த உலகத்திற்கு இயேசுவை குறித்து சொல்ல வேண்டும். அழிந்து போய் கொண்டிருக்கிற, இதோ எதற்கெடுத்தாலும் மரணம் மரணம் என்று சொல்லி எப்படியெல்லாம் வந்து கொண்டிருக்கிற அந்த மரணத்திலிருந்து ஜனங்கள் விடுதலையாகி அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதற்காகவே உங்களையும் என்னையும் கர்த்தர் தெரிந்து கொண்டார் தேவ ஜனமே. ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு என்னுடைய விண்ணப்பங்களுக்கு நீர் இன்னும் பதில் கொடுக்கவில்லை, என்னுடைய ஜெபங்களை இன்னும் கேட்கவில்லை என்று சொல்லி நாம் அலட்டி கொண்டிருக்கிறோமே ஒழிய இஸ்ரவேல் ஜனங்களைப் போல தேவனிடத்திலே மாறாக இந்த வருடத்தையும் எனக்கு முடித்து கொடுத்தீரே அப்பா, நான் ஒன்றுமே செய்யாத பொழுதும் நீர் எனக்கு எல்லாவற்றையும் நன்மையாக செய்தீரே என்று சொல்லி எத்தனை பேர் விசுவாசமாய் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். உங்களுடைய இருதயத்திலே தற்பிரியராய் இருக்காதீர்கள் தேவ ஜனமே. இதோ உங்களோட கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபைகளை வைத்து, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த தாலந்துகளை வைத்து, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வசதிகளை வைத்து பிறருக்கு உதவிகளை செய்யுங்கள். தேவன் நல்லவர் என்பதை சொல்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் தற்பிரியராய் மாறாதபடிக்கு ஆண்டவரே, எங்கள் இருதயத்துல நாங்களே போட்டு வைத்திருக்கிற ஆண்டவரே அப்பா ஜெப விண்ணப்பங்களுக்கு, எங்களை குறித்தே நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஜெப விண்ணப்பங்களுக்கு மாத்திரம் அல்ல ஆண்டவரே, நாங்கள் இருக்கிற பட்டணம், நாங்கள் இருக்கிற தேசம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக இந்த உலகத்திற்கு நாங்கள் வெளிச்சமாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்களை குறித்தே நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்காதபடிக்கு ஆண்டவரே, எங்களைப் போல மற்றவர்களும் உம்மை குறித்து அறிந்து கொள்ள நாங்கள் சாட்சியாக இருக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.